பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் சென்னை கோயம்பேடு சந்தையில் காய்கறிகளின் விலை கிலோவுக்கு ஐந்து ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, தொடர்ந்து மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகளின் விலை உயர்ந்து வருகிறது, இதற்கான காரணம் என்ன? விரிவான தகவல்களை சொல்லுங்க லிபிகா.
வணக்கம் ஜனனி. பொங்கல் பண்டிகையானது கொண்டாட இன்னும் ஓரிரு நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் காய்கறிகளுடைய விலை என்பது சற்று அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. கிலோவுக்கு ஐந்து ரூபாய் வரை தற்போது அதிகரித்திருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கோயம்பேடு சந்தைக்கு நாள் ஒன்றுக்கு ஏழாயிரம் டன் காய்கறிகளானது வரத்து வரும். இந்த வரை தற்போது கோயம்பேடு காய்கறிக்கு பொங்கல் பண்டிகை நெருங்குவதை ஒட்டி அதிகப்படியான மக்கள் காய்கறிகளை வாங்குவதன் காரணமாக இன்று கூடுதலாக ஐநூறு டன் வந்து தற்போது காய்கறிகளுடைய வரத்து என்பது வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அதே போன்று காய்கறியுடைய விலை நிலவரம் என்பதை பொறுத்தவரை நாம் பார்த்தோம்னால் தற்போது பொங்கல் பண்டிகை வர இருக்கக்கூடிய நிலையில் வெத்தலை வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கும், சிறுகிழங்கு அறுபது ரூபாய்க்கும், காரைக்கருணை கிழங்கு நாற்பது ரூபாய்க்கும், பச்சை பட்டாணி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வெங்காயம் கிலோவுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாயும், தக்காளி இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக கேரட் நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், பீன்ஸ் முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், பீட்ரூட் மற்றும் ஊட்டி ஊட்டி பீட்ரூட் ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இஞ்சி நூறு ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக கடந்த வாரத்தை ஒப்பிடும்போது இந்த வாரம் சற்று காய்கறியின் விலை என்பது கிலோவுக்கு அதிகமாக ஐந்து ரூபாய் வரை அதிகரித்திருக்கிறது. தொடர்ச்சியாக தற்போது கோயம்பேடு காய்கறியினுடைய மொத்த சில்லறை வியாபாரிகள் நல சங்க தலைவர் முத்துக்குமார் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். அண்ணா வணக்கம். காய்கறியுடைய விலை என்பது தற்போது அதிகரிக்க தொடங்கி இருக்குது. பொங்கல் பண்டிகை நெருங்குவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் இந்த விலை நிலவரம் இருக்கும்?
அதாவது நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பொங்கல் விழா வந்து சிறப்பான விழா. இந்த விழாவுக்கு வந்து அதிகப்படியாக வந்து காய்கறி தான் நான் ரொம்ப வந்து விரும்புவாங்க எல்லா மக்களும். ஏன்னா காய்கறி போட்டு தான் சமைக்கிறது. இது இல்லாமல் வந்து புதிய ரக காய்கறிலாம் வந்து சீசன் காய்கறி தொடங்கியிருக்கு. இந்த காய்கறி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பொங்கல் நாள் அன்னைக்கு வந்து இந்த எல்லா எல்லா காய்கறியும் போட்டு கதம்ப சாதம் செய்வாங்க. அழைக்கும் போது அந்த காய்கறி வந்து தேவைப்படும். நம்ம வழக்கத்தை விட கூடுதலாக வந்து காய்கறிகள் வந்து தான் இருக்குது. அதாவது நமக்கு ஒரு நாளைக்கு வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் டன்னு காய்கறி தேவை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு டன்னு வந்து அதாவது ஏழாயிரத்தி ஐநூறு டன்னுலேருந்து காய்கறிகள் வந்துன்னு இருக்குது. இன்னும் கூடுதலாக காய்கறிகள் வந்து நாளைக்கு நாளன்னைக்குலாம் அவங்க வர தொடங்கிடும். காய்கறி விலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்ற மாதத்தில் இந்த வாரத்தில் வந்து கொஞ்சம் கூடுதலாக விற்கிது. அதாவது சென்ற வாரம்லாம் வந்து முப்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபா விற்ற பீன்ஸ் வந்து நாற்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதேமாதிரி கேரட் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா விற்ற கேரட் நாற்பது ரூபாய் போயிருக்கு. அதேமாதிரி பச்சை காய்கறி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், புடலங்காய், இந்த மாதிரி காய்கறிகள்லாம் வந்து ஒரு கிலோக்கு அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் ஏறி இருக்கு.
தமிழர்களுடைய ஒரு முக்கிய பண்டிகையா பொங்கல் பண்டிகை கொண்டாட இருக்கிறோம். தொடர்ந்து இன்னும் இரண்டு நாட்கள்ல தொடங்க இருக்கக்கூடிய நிலையில மக்களுடைய வரத்து கோயம்பேடு சந்தைக்கு எந்த அளவுக்கு இருக்குது, வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்கு?
மக்கள் பொறுத்த வரைக்கும் கூடுதலாக வர்றதுக்கு நாங்கள் எதிர்பார்த்துன்னு ஏன்னா எப்பவுமே வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து காலை இரவு ரெண்டு மணில தொடங்கி காலை ஒரு பன்னெண்டு மணில முடிஞ்சிடும். ஆனால் எப்பவுமே அந்த பண்டிகை காலை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடிய மார்க்கெட்டு, இருபத்தி நாலு மணி நேரமாக மக்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து மாற்றி போட்டிருக்காங்க. இதனால மக்கள் வருவாங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு பயமாக இருக்குது. அதை மக்கள் கூடுதலாக வந்தாங்கன்னா இந்த காய்கறிலாம் நல்ல விலைக்கு விற்கும், விவசாயிக்கு ஒரு நல்லது கிடைக்கும், வியாபாரியும் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்து சந்தோஷமாக வந்து இந்த பொங்கல் விழா வந்து கொண்டாடுவோம்.
ஜனனி, தொடர்ந்து கடந்த வாரத்தை ஒப்பிடும்போது தற்போது பொங்கல் பண்டிகையின் காரணமாக சற்று காய்கறிகளுடைய விலை என்பது கிலோவுக்கு ஐந்து ரூபாய் வரை அதிகரித்திருக்கிறது. தொடர்ச்சியாக இன்னும் இரண்டு நாட்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாட இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து இதே விலைதான் இருக்கும் எனவும் வியாபாரிகள் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். சமீப காலமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை அதிகப்படியான காய்கறிகளுடைய வரத்து என்பதை அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. நாள் ஒன்றுக்கு சென்னை கோயம்பேடு மொத்த விற்பனை சந்தை பொறுத்தவரை அறுநூத்தி ஐம்பது வண்டிகள்ல காய்கறிகளுடைய வரத்து என்பது இருக்கும். ஆனால் தற்போது சுமார் எழுநூத்தி முப்பது வண்டிகளுடைய இந்த வரத்தானது அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்கள்ல இதனுடைய வரத்து என்பது இன்னும் அதிகரிக்க தொடங்கும் எனவும் வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஜனனி.
லிபிகா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.